உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.
ஒரு கிராமத்தில் சங்கர், ரவி, பிரியன், ஆனந்த்னு நாலு இளைஞர்கள் இருக்காங்க. இவங்க நாலு பேரும் அந்த ஊருக்குள்ளே யாருக்குமே அடங்க மாட்டாங்க. அவங்கள பெத்த அப்பா அம்மாவுக்கு அடங்க மாட்டாங்க. நாலு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக யாரையாவது வம்புக்கு இழுத்து அடி உதன்னு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஊரில் தேர் திருவிழான்னு எந்த பண்டிகையும் ஒழுங்காக அமைதியாக நடக்காது. இவனுங்க தலையீடு அதிகமாக இருக்கும். ஒரு பொண்ணுங்களை கூட விட மாட்டாங்க. கேலியும் கிண்டலுமா இருக்கும். இவனுங்க சந்தோஷத்துக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. இதனாலேயே ஊரில் இவங்களை யாருக்குமே பிடிக்காது. இவனுங்க சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் வளர்ந்துருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவும் இவனுங்களை ஏண்டா பெத்தோம், இந்த மாதிரியா பிள்ளைங்களை நமக்கு பிறக்கணும், இவனுங்களால ஊருக்குள்ளே நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர், இப்படி ஒரு தருதலைங்களை பெற்றதுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோமோன்னு அவங்களுக்கு சாப்பாடு போடும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே தான் போடுவாங்க. அவங்க அப்பாவும் இவங்களுக்கு இவங்களுக்கு ஏன்டி சாப்பாடு போடுற, எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து கொட்டிக்க வேண்டியதானடா, தருதலைங்களா, உங்களால் ஊருக்கு ஊருக்குள்ளே எங்களுக்கு மான மரியாதைலாம் போகுது, வெளியில் தலை காட்ட முடியல அப்படின்னு திட்டுவார். சாப்பாட்டை தூக்கி எறிஞ்சிட்டு கோவமாக வெளியே போயிடுவானுங்க. ஒரு நாள் இந்த ஊர் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு tamil வாத்தியார் ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக ஜாயின் பண்ணுறாருங்க. காலப்போக்கில் ஊருக்குள்ளே எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் காலி பசங்களாக சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த நாலு பசங்களை பற்றி கேள்விப்படுறாரு. இந்த பசங்க ஏன் இப்படி ஆயிட்டாங்க, இதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு யோசனை பண்ணுறாரு. கொஞ்ச நாளில் அந்த பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழா ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஸ்கூல் பசங்க டான்ஸு ப்ரோக்ராம்னு செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த ஃபங்க்ஷனுக்கு மாவட்ட கல்வி அலுவலர், விஓஓ, ஊர் பஞ்சாயத்து தலைவர், ஊர் மக்கள்னு நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. பள்ளிக்கூட ஃபங்க்ஷனுங்கிறதால அங்கே படிக்கிற பொம்பளை பசங்களை கிண்டல் பண்ணுறதுக்காகவும் சைட் அடிக்கிறதுக்காகவும் நம்ம சங்கர், ரவி, பிரியன், ஆனந்த் நாலு பேரும் அவங்க லூட்டி அடிச்சுக்கிட்டு நிற்கிறத அந்த ஹெட் மாஸ்டர் பார்க்குறாங்க. டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சதும் அந்த ஹெட் மாஸ்டர் மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலர் காதில் ஏதோ சொல்லிட்டு மைக்கில் சங்கர், ரவி, பிரியன், ஆனந்த் நாலு பேரும் ஸ்டேஜுக்கு வரவும் உங்கள் கையால் போட்டியில் வின் பண்ண மாணவர்களுக்கு ப்ரைஸ் தரணும்னு கேட்டுக்கிறாரு. அவங்களும் பாருடா புதுசாக வந்திருக்கிற வாத்திக்கு நம்ம மேலே எவ்வளோ பயம்னு அப்படின்னு அந்த ஹெட் மாஸ்டரை கலாச்சிக்கிட்டு போய் போட்டியில் வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸ் தராங்க. அங்கே வந்திருக்கிற ஊர் மக்கள் எல்லாம் இந்த ஹெட் மாஸ்டரை கண்டமேடிக்கு திட்டுறாங்க. இந்த காலி பசங்களை போய் ப்ரைஸ் தர சொல்கிற, நீ என்ன பைத்தியமாயா, ஊர் உருப்பட்ட மாதிரி தான். ஏ ஹெட் மாஸ்டர், உன்னை நல்லா படித்தவர் அறிவாளின்னு நினச்சோம், இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சிட்டியே, இனிமேல் எப்படி அந்த பசங்க ஒழுங்காக படிக்க போகிறாங்க, இந்த உன்னை நம்பினா எங்கள் பசங்களும் அவனை மாதிரி காலி பசங்களாக மாற வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த ஹெச்எம்மை க கரிச்சு கொட்டுறாங்க. அந்த ஹெட் மாஸ்டர் கோவப்படாமல் அவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை அமைதியாக சொல்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த சங்கர், ரவி, பிரியன், ஆனந்த் நாலு பேருக்கும் ஊர் மக்கள் எல்லாம் செம்ம மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் இவங்களை முன்னிலைப்படுத்தி தான் செய்வாங்க. வணக்கம் தம்பி, என் பையன் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போக மாட்டான், கொஞ்சம் புத்திமதி சொல்லி அனுப்பி வைப்பா, என் பொண்ணு அம்மா பேச்சை கேட்க மாட்றா, கொஞ்சம் புத்திமதி சொல்லுப்பா, அப்படி இப்படின்னு இவங்களுக்கு ஏகப்பட்ட மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது, இந்த ஊர்க்காரங்க நம்ம மேலே இவ்வளவு மரியாதையும் நம்பிக்கையும் அன்பாகவும் இருக்காங்களே, ச்சே இத்தனை நாளாக நான் போய் நம்ம இந்த ஊருக்காரங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுத்துருப்போம்.
சே, இனிமேல் நம்ம எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த செகண்டே திருந்த ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக நம்ம இளைஞர்கள் தவறு செஞ்சாங்கன்னா அவங்கள பொது இடத்துல திட்டுறது, அவமானப்படுத்துறதுன்னு செஞ்சால் அவங்களுக்கு காலப்போக்கில் அதுவே பழகிடும். அட போடா, நம்ம என்ன செஞ்சாலும் இவனுங்க இப்படி தான் சொல்லுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தடுத்து தப்பை துணிஞ்சே செய்வாங்க. திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். மாறாக நம்ம அவங்க தப்பே பண்ணாலும் அதை பெருசுப்படுத்தாமல் அவங்களையும் பொது இடத்துல மதிக்க ஆரம்பித்தோம்னா அவங்க அடுத்து தப்பு பண்ண யோசிப்பாங்க. ஒரு இளைய தலைமுறை கெட்டு போகிறதுக்கு அவங்க கெட்ட பழக்கம் மட்டும் காரணம் இல்லைங்க. நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கு திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்காம அவங்கள திட்டிக்கிட்டே அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறதும் ஒரு காரணம் தான். அதனால் தவறு செய்யும் இளைஞர்களை தட்டி கொடுப்போம், தன்மானத்தோடு வாழ வைப்போம்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.